கிரீன் லீவ்ஸ் ஃபார்ம் அண்ட் ரிசர்ட்ஸ் உங்களை வரவேற்கிறது கோவை விமான நிலையத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை கொஞ்சம் பிரம்மியமான சூழலில் கிரீன் லீவ்ஸ் ஃபார்ம் அண்ட் ரிசர்ட்ஸின் பண்ணை வீட்டு மனைகள் அமைந்துள்ளது மனையிலிருந்து பார்க்கும் பொழுது இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் பசுமைகளும் நீர்நிலைகளும் கண்களுக்கு விருந்தளிக்கின்றன மேலும் நமது மனையிலிருந்து ஓதிமலை பன்னாரி தென்திருப்பதி காரமடை அரங்கநாதர் கோவில் மேட்டுப்பாளையம் வணபத்ரகாளியம்மன் கோவில் போன்ற திருத்தலங்களுக்கு இருபது நிமிட பயணத்தில் சென்றடையலாம் மேலும் நமது மனையைச் சுற்றி பவானிசாகம் டேம் கொடிவேரி டெங்கு மராட்டா கல்லாறு பிளாக்தன்று குன்னூர் மற்றும் ஊட்டி போன்ற சுற்றுலா தலங்களும் அமைந்துள்ளது ஒவ்வொரு பண்ணை வீட்டு மனைகளும் இருபத்தி ஐந்து சென்ட் என்ற விகிதத்தில் பிரிக்கப்பட்டு சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன மேலும் இருபத்தி நாலின் கீழ் ஏழு செக்யூரிட்டி வசதி பாதை விளக்கு சிசிடிவி கேமரா வாழ்நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரமும் குடிநீர் வசதி செய்து தரப்படும் மற்றும் ஒவ்வொரு சைட்டிற்கும் தனித்தனியாக சொட்டு நீர் வடிகால் அமைப்பு மற்றும் வேலி அமைத்து தரப்படும் அதுமட்டுமல்லாமல் நீங்கள் வாங்கும் பண்ணை வீட்டு மனைகளில் நீங்கள் விரும்பும் மர வகைகளை நட்டு அதை இரண்டு வருடத்திற்கு முழுமையாக நாங்களே பராமரித்து தருகிறோம் பண்ணை வீட்டு மனைகள் அமைந்துள்ள வளாகத்தினுள் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இரண்டு நீச்சல் குளங்களுடன் கிளப் ஹவுஸ் அமைக்கப்பட உள்ளது அதில் ஜென்ரல் கிச்சனுடன் கூடிய மல்டி பர்பஸ் ஹால் கார் பார்க்கிங் கட்டப்பட உள்ளது அதை சுற்றி கூடிய சாலைகள் அமைக்கப்பட உள்ளது மேலும் குழந்தைகள் விளையாடுவதற்கான இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளது இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் அலுவலகமும் அமைக்கப்பட உள்ளது அது மட்டுமின்றி படுக்கை வசதி ஒன்று இரண்டு என்ற முறையில் காட்டேஜுகள் கார் பார்க்கிங்குடன் கட்டப்பட உள்ளது இங்கே மனை வாங்கும் வாழ்நாள் இருபது சதவீதம் தள்ளுபடியோடு இந்த காட்டேஜுகளை அனுபவித்துக் கொள்ளலாம் மேலும் மணியை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு கிளப் ஹவுஸ் மெம்பர்ஷிப் முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படுகிறது இந்த கிளப் ஹவுஸில் காட்டேஜஸ் ரெஸ்டாரண்ட் ஜிம் இன்டோர் கேம்ஸ் அவுட்டோர் கேம்ஸ் சில்ட்ரன் பிளே ஏரியா ஸ்விம்மிங் பூல் ஜென்ரல் கிச்சன் ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் என அனைத்து வசதிகளும் செய்யப்படவுள்ளது இயற்கையோடு பின்னி பிணைந்திருக்கும் இந்த பண்ணை வீட்டு மனைகளில் உங்கள் விருப்பத்திற்கேற்ற போல் கட்டிடமும் கட்டித்தரப்படுகிறது கிரீன்லேஸ் ஃபார்ம் அண்ட் ரிசார்ட்ஸின் பண்ணை வீட்டு மனைகள் மேட்டுப்பாளையத்திலிருந்து பவானி செல்லும் வழியில் அமைந்துள்ளது